பேசுங்க.
ஹலோ
எங்கேருந்து பேசுகிறீங்க ஐயா?
மேடம் வணக்கம் மேடம். நான் சேலம்ல இருந்து பேசுகிறேன் மேடம்.
யாருக்காக பார்க்க போறீங்க?
எனக்காக தான் மேடம் பார்க்க போகிறேன்.
உங்கள் பெயர் சொல்லுங்க ஐயா.
என்னோட பெயர் மாதவராஜ்.
உங்கள் பிறந்த தேதி சொல்லுங்க.
பதினஞ்சு ஜீரோ நாலு ரெண்டாயிரம்.
பதினைந்து
ஜீரோ நாலு ரெண்டாயிரம்.
பதினைந்து நான்கு இரண்டாயிரம். பிறந்த நேரம்?
மாலை நான்கு மணி மேடம்.
நான்கு ஏஎம். பிறந்த இடம் ஐயா?
மாலை நான்கு மணியா?
சாரி,
நான்கு நான்கு பிஎம்.
பிறந்த இடம் ஐயா?
சேலம் மேடம்.
சேலம். ராசி நட்சத்திரம் சொல்லுங்க ஐயா.
மேடம் சிம்மராசி, பூர நட்சத்திரம்.
சிம்ம ராசி, பூர நட்சத்திரம். என்ன கேள்வி கேட்கணும் ஐயா?
ஆமாம் மேடம், கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
சிம்மராசி பூர நட்சத்திரம். இப்போ நடக்கிறது உங்களுக்கு செவ்வாய் தசை சனி புக்தி வரப்போகுது. உங்களுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் கிடைக்கும்.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆனால் ஒரு வருஷத்துக்கு தடை இருக்குது. சனி புக்தியில் கிடைக்காது.
ஓகேங்கய்யா, நன்றிங்கய்யா.
சனி வந்து சுபத்துவமாக இருந்தாலும் அவர் ஆறாம் இடத்து பலனங்களை எதிர்பார்த்த வச்சு ஏமாத்துற வேலையைத்தான் செய்வார்.
ஓகேங்கய்யா.
புதன் நீச்ச பங்கமாக இருக்கனால உங்களுக்கே ஜோசியம் நல்லா வரும். டூ கே கிட்ஸ் ஜோசியம் உங்களுக்கு புரியும்.
ஆமாங்கய்யா, ஓரளவுக்கு இந்த நாலேஜ் இருக்குங்கய்யா.
புதன் சந்திர அதியோகத்திலே இருக்கிறாரு, நீச்ச பங்கத்திலே இருக்கிறாரு, சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறார்ல.
ஓகே ஓகேங்கய்யா.
எட்டில் மறைந்து சுபத்துவமாக இருக்கின்ற புதன் வந்து ஜோதிட அறிவை கொடுப்பார். உங்களுக்கு ஜோதிடம் புரியும்.
ஓகேங்கய்யா. ஆமாங்கய்யா, நீங்கள் சொல்கிறது கரெக்ட்.
லக்னாதிபதி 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 உச்சமாக இருக்கிறார். அவர் என்ன என்ன இருந்தாலும் செவ்வாய் குருவோடு சேர்ந்திருக்கிறார்.
ஓகேங்கய்யா.
சனியோடு சேர்ந்திருப்பது யோக பங்கம்.
ஓகேங்கய்யா.
சிம்மராசிக்கு அஷ்டம சனி நடக்குதா? ஒரு வருஷம் வந்து எதிர்பார்க்க வச்சு ஏமாத்தோம். அஷ்டம சனி வேதை தான், ஆனால் நல்லது நடக்கும்னு அர்த்தம் கிடையாது.
ஓகேங்கய்யா.
சூரிய தசை சனி புக்தியில் உங்களுக்கு வேலை கிடைக்காது.
ஓகேங்கய்யா.
அதே நேரத்தில் சூரிய தசை கேது புக்தியில் உங்களுக்கு சனியின் பார்வை வாங்கிய கேது புக்தியில் வேலை கிடைக்கும். இது இது ஒரு வினோதமான விதி.
ஓகேங்கய்யா.
அப்போ சூரிய தசை சூரிய தசை கேது புக்தி வந்து ரெண்டாயிரம், அதாவது சூரிய தசை இல்லை, செவ்வாய் தசை கேது புக்தி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஜூன் மாதம் ஆரம்பிக்குது.
ஓகேங்கய்யா.
செவ்வாய் வந்து உங்களுக்கு யோகாதிபதி. செவ்வாய் தசை சனி புக்தியில் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் வேலை கிடைக்கிறதுக்கு சனி புக்தி ஆறாம் அதிபதி லக்னத்துடைய எதிரியோடைய புக்தியாக இருந்து அட்டமத்து சனியின் காலகட்டங்களில் இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு வேலை கிடைக்கிறதுக்கு தடை இருக்குது. ஆனால் சூரியன் செவ்வாய் குரு சேர்க்கை சிம்மம் சுபத்துவமாகி பத்தாம் அதிபதி உச்சமாக இருக்கின்ற காரணத்தினால அரசு வேலை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் கிடைக்கும்.
ஓகேங்கய்யா, நன்றிங்கய்யா.
அரசு வேலை உறுதியாக கிடைக்கும்.
நான் அது முயற்சி பண்ணலாங்களா?
ஆ
அதுக்கான முயற்சியை நான் பண்ணலாங்க இல்லையா?
எல்லா இதையும் அரசு வேலைக்கான முயற்சியை பண்ணுங்கள். ஒரு வருஷம் வரைக்கும் டல்லாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிற்பகுதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஆரம்பம். இருபத்தி ஏழு வயசில் உங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகே.
வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.